தூத்துக்குடி மாநகராட்சி மேற்கு மண்டலத்தில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியான மேற்கு மண்டலத்தில் மாதாந்திர பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்றது. இக்கூட்டம் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டு குறைகளுக்கு உடனடி தீர்வு காண்பதாக வாக்குறுதி அளித்தார். மேலும் பொதுமக்கள் மீண்டும் கேரிபேக் பயன்படுத்த ஆரம்பித்து உள்ளார்கள் என்றும் கேரிபேக் அனைத்தும் கழிவுநீர் கால்வாய்களில் போடப்படுவதாக கூறினார். கேரிபேக் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தார். மேலும் கால்நடைகளை சாலைகளில் அவிழ்த்துவிட்டால் உரிமையாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்தார். அவர்களுடன் மாநகராட்சி துணை ஆணையர், மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமுகத்தின் குரல் நியூஸுடன் இணைந்திருங்கள்.
உடனே ஆள் வந்து
எங்களுக்கு ஒரே ஒரு மெயின் ப்ராப்ளம் என்ன, மழை முடிஞ்சிடுச்சு, எல்லாருக்கும் தண்ணி போயிடுச்சு. எங்க ஸ்ட்ரீட் மட்டும் மெயினாக ஸ்ட்ரீட் 4 3 5 4ல வந்து தண்ணி ஒரு 2 வாரம் ஆனால் கூட தண்ணி வந்து வீட்டுக்கு முன்னாடி
அதான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம மாமன்ற உறுப்பினர்லாம் பின்னாடி நிற்காங்க. கோக்கூராக இருக்கட்டும், பிஎன்டி காலனி, ராஜீவ் நகர் எல்லாமே முன்னாடி நான் சொல்கிறது 30 வருஷம் முன்னாடி தான் அதில் ஃபுல்லாக தண்ணி கூட்டமே கட்டி கிடக்கும் குளத்துல. அந்த மக்கள் எல்லாம் குடி.